மதுராந்தகம் அருகே திரௌபதி அம்மன் கோவில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த எல்யன்புரம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவினையொட்டி தினந்தோறும் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வருகிறது. விழாவின் மற்றொரு நிகழ்வாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் தினமும் தெருக்கூத்து நாடக சபாவின் மகாபாரத நாடகம் நடைபெற்று வருகிறது. இதில் திரௌபதி கல்யாணம், அர்ஜுனன் தபசு, கர்ண மோட்சம் போன்ற நாடகங்கள் நடைபெற்று முடிந்த நிலையில் இறுதி நாளன்று முக்கிய நிகழ்வாக துரியோதனன் படுகள நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஐம்பது அடிக்கு மேல் மண்ணாலான துரியோதனன் பொம்மையின் மீது ஏறி பீமன் வேடமிட்டவர் துரியோதனனை கொல்வது போன்றும் பின்பு திரௌபதி கூந்தலை முடிப்பது போன்றும் நாடக கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். மேலும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.